நான் தற்பொழுது பூம்புகார் நகரில்தான் இருக்கிறேன். நடைப்பயிற்சிக்காக இந்த இடம் வரை வந்துள்ளேன். கொளத்தூரில்தான் தற்பொழுது இருக்கப் போகிறேன். ஒரு 4-5 நாட்களுக்காக நடைப்பயிற்சிக்காக இந்த இடம் வந்தேன். இப்பொழுது மாதா பிதா குரு தெய்வம் இதை பற்றித்தான் பேசப்போகிறேன். மாதா பிதா குரு தெய்வம், இது இப்படி ஸ்லேடையாக சொல்லுவாங்க. மாதா பிதா குரு தெய்வம். அதாவது மாதா என்றால் தாய், பிதா என்றால் தந்தை, குரு என்றால் வாத்தியார், டீச்சர். இந்த மூன்று பேரும் தான் தெய்வம், தெய்வத்திற்கு சமமானவர்கள் என்று பொருள். ஆனால் கடவுள் என்று சொல்ல மாட்டார்கள். ஏனென்றால் கடவுள் என்று இல்லை, அதனால் கடவுள் என்று சொல்ல மாட்டார்கள். தெய்வத்திற்கு சமமானவர்கள். தெய்வ குணம் இருப்பவர்கள் எல்லோருமே தெய்வமாக மதிக்கப்படுபவர்கள். தாய் அந்த நிலையில் இருக்கக்கூடியவர், தந்தையும் அப்படித்தான், குருவும் அப்படித்தான். குரு சொல்லிக் கொடுத்த பிறகுதான் நமக்கு எல்லாமே தெரிய வந்தது. குரு குரு என்றால் டீச்சர். முதலில் மணலில்தான் நம்மை எழுத வைத்தார்கள். கை விரலை எடுத்து வைத்து இதில் அ, ஆ, இ, உ, உ என்று எழுத கற்றுக் கொடுத்தார்கள். அடுத்தபடியாக க, ங, ச, ஞ, ட, ந என்று இப்படி எழுத கற்றுக் கொடுத்தார்கள். பிறகுதான் இந்த அரிச்சுவடி, ஒன்றாவது புத்தகம், ரெண்டாவது, மூன்றாவது, நாலாவது, ஐந்தாவது, அதுக்கப்புறம் ஆறாவதுலேருந்து +2 வரைக்கும், அதுக்கப்புறம் கல்லூரி, அதுக்கப்புறம் அவங்கவுங்களுக்கு வேண்டிய ஸ்பெஷல் என்ன வகுப்பு போகணுமோ அதுக்கு போயிடுவாங்க. இப்படித்தான் குரு குரு நமக்கு எல்லாமே படிக்க தெரியும், இருந்தாலும் சொல்லிக் கொடுப்பதற்கு ஒருவர் வேண்டும். அந்த குரு தான் டீச்சர். சிறு வயதிலிருந்தே நமக்கு பல டீச்சர், முதன் முதலில் சொல்லிக் கொடுத்த டீச்சர் யார் என்றால் தாய் தான், பிறகு தந்தை, பிறகு நண்பர்கள். குரு பள்ளிக்கூடம் போன பிறகு தான் குரு. அதற்கு முன்னாடி நண்பர்கள், நம்ம கூட யார் யார் இருந்தாங்களோ உறவினர்கள், இவர்கள் சொல்லித்தந்தது தான் நாம் தெரிந்து கொண்டோம். அதனால் மாதா பிதா குரு தெய்வம் என்ற இவர்கள் இந்த மூவருமே தெய்வத்திற்கு சமமானவர்கள். மாதா பிதா குரு இந்த மூவருமே நமக்கு தெய்வத்திற்கு சமமானவர்கள் என்று நாம் கருதலாம். இன்றளவும் வாழ்க்கை நாம் கற்றுக்கொண்டே இருக்கிறோம். வாழ்க்கை என்பது பிறந்த நாள் முதல் இறக்கும் நாள் வரை வாழ்க்கை. அது ஒரு பெரிய நீண்ட பயணம். இந்த பயணத்தில் நாம் பயணித்து கொண்டே இருக்கிறோம். அந்த கடைசி கட்டம் வரும் வரை பயணித்து கொண்டே இருக்கிறோம். ஆனால் ஒவ்வொரு நாளும் நாம் எதையாவது தெரிந்து கொண்டே இருக்கிறோம். பலர் விதமாக பலர் கற்றுத்தருகிறார்கள். அவர்கள் எல்லோருமே குருஸ்தானத்தில் தான் நாம் வைக்கிறோம். அதனால் நாம் படிப்பு முடிந்துவிட்டது என்று சொல்ல முடியாது. வாழ்நாள் முழுவதும் நாம் பலவிதமாக தெரிந்து கொண்டே இருக்கிறோம். ஏனென்றால் கல்வி, இந்த குரு என்பதெல்லாம் முடிவதில்லை. எனக்கு நான் போன பிறகு என்னுடைய பிள்ளைகள், என் பிள்ளைகளுக்கு பிறகு அவர்களுடைய பிள்ளைகள், இப்படி இது தொடர்ந்தே போகும். வாழ்க்கையும் அப்படித்தான். நான் பிறந்தேன், வளர்ந்தேன், படித்தேன், வேலை பார்த்தேன், பிறகு பொருளை சேர்த்தேன், வீடு கட்டினேன், திருமணம் செய்து கொண்டேன், மனைவி, குழந்தைகள் என்று படிப்படியாக வந்தது. இப்பொழுது அந்த கடைசி கட்டத்தில் பலரும் இருக்கிறார்கள். 60 வயது கடந்தது அல்லது 70 வயது கடந்தார்களோ அவர்கள் வாழும் நாள் வரை அவர்கள் தினமும் தெரிந்து கொண்டே இருக்கிறார்கள். தற்பொழுது நமக்கு அந்த தொழில்நுட்பத்தினால் ஒரு மொபைல் வைத்துக்கொண்டு விக்கிபீடியாவோ அல்லது முகநூலில் இருக்கக்கூடிய நண்பர்கள் மூலமாகவோ அல்லது வாட்ஸ்அப் மூலமாகவோ நாம் தொடர்பு கொண்டு இருக்கிறோம். குட் மார்னிங் என்று நான் பலருக்கு சொல்வது வழக்கம். ஏனென்றால் நான் உயிருடன் இருக்கிறேன், உங்கள் எனக்கு தெரியும், உங்களுக்கு நான் வணக்கம் சொல்கிறேன் என்பதுதான் பொருள். அது என்னமோ ஏதோ ஒரு சடங்கு அல்ல. நான் இருக்கிறேன், உயிருடன் இருக்கிறேன், நீங்கள் எல்லாம் என்னுடைய நண்பர்கள் என்பதற்காகத்தான் நான் குட் மார்னிங் சொல்வது, முகநூலில் சொல்வது, பலருடன் பேசுவது. இன்று கூட எனக்கு மலேசியாவிலிருந்து ஒரு நண்பர் பேசினார். ரொம்ப நேரம் பேசிக்கொண்டிருந்தார். என்னை பற்றி தெரிந்து கொண்டார், அவரை பற்றி நான் கேட்டு தெரிந்து கொண்டேன். இப்படித்தான் வாழ்க்கை பயணம் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. இதில் மாதா பிதா குரு தெய்வம் என்பதை யாரும் மறக்கக்கூடாது என்பதை சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இந்த இரவு நள்ளிரவாகட்டும் நண்பர்களே.